Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம நினைத்த காரியத்தை 7 நாட்களில் நடத்தி கொடுக்கும் vinayagar valipadu அதை பற்றி தான் பார்க்க போகின்றோம். எப்போதுமே நம்ம விநாயகரை வணங்கிவிட்டு தான் அடுத்த தெய்வங்களை வணங்குவோம். ஏதாவது பூஜையாக இருந்தாலும் சரி, வேறு ஏதாவது விசேஷங்கள்னாலும் பிள்ளையாருக்கு தான் முதல் வழிபாடு. அந்த மாதிரி முழு முதல் கடவுளான விநாயகரை நீங்கள் இந்த வழிபாடு செய்வதன் மூலம் 7 நாட்கள் தொடர்ந்து ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். அது என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு தீபம். இந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் நினைக்கின்ற காரியத்தில் வெற்றி 100% கிடைக்கும். 7 நாட்களில் நிச்சயமாக கிடைக்கும். அது எப்படி என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முழு முதற் கடவுளான விநாயக பெருமானுக்கு எவ்வளவு சக்தி இருக்கின்றதோ அதே போல்தான் இந்த வெட்டி வேருக்கும் சில சக்திகள் இருக்கின்றது. அதுவும் இந்த வெட்டி வேரும் விநாயகரும் சேரும் இடத்தில் நிச்சயமாக ஒரு மாபெரும் தெய்வீக சக்தி அங்கு ஏற்படும். நல்ல ஒரு அதிர்வலைகள் ஏற்படும், காரிய தடைகள் நீங்கும். அதனால தான் இந்த வெட்டிவேர் விநாயகரை எல்லோரது வீட்லேயுமே வச்சு வழிபடணும் அப்படின்னும் ஆன்மீக பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. இவரை பார்த்துட்டு போனீங்கனாலே உங்களுக்கு அனைத்து காரியங்கள்லையுமே வெற்றி தான் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது இன்டர்வியூக்கு போகிறீங்க அல்லது ஏதாவது தொழில் தொடங்குவதில் தடை இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டில் வெட்டிவேர் விநாயகரை உடனே வாங்குங்க. உங்கள் பூஜை அறையில் வச்சு ஒரு 10 நாள் அந்த விநாயகரை ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக சீக்கிரமே அந்த காரியங்களில் உள்ள தடைகள் அனைத்தும் நீங்கும். திருமண தடையாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி என்ன கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, வருமானம் இல்லாமல் இருக்குது, எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கும் vinayagar valipadu ஒரு உங்களுக்கு முழுமையான பலனை, முழுமையான வெற்றியை கொடுக்கும். அதே போல தான் இன்றைக்கி ஒரு பரிகாரம் நம்ம பார்க்க போகிறோம் அந்த வெட்டி வேரை வச்சு. இதுக்கு நீங்கள் வீட்டில் எந்த விநாயகர் படம் இருந்தாலும் சரி, நீங்கள் வீட்டிலையும் செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டுக்கு அருகிலேயே ஏதாவது கோவில் இருந்துச்சு, விநாயகர் கோவில் அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு, அங்கு போய் செய்யலாம். அதுவும் இன்னுமே சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது அரச மர விநாயகர், வன்னி மர விநாயகர், குளக்கரை விநாயகர், இந்த மாதிரி விநாயகர் இருந்துச்சு அப்படின்னா சொல்லவே வேண்டாம். ரொம்ப ரொம்ப சிறப்பு, ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த கோவிலை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. 7 நாள் அந்த கோவிலுக்கு சென்று இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள். நீங்கள் என்ன நினைத்து அந்த தீபத்தை ஏற்றீங்களோ அதை கண்டிப்பாக உங்களுக்கு நடக்க ஆரம்பித்து விடும். இதற்கு நீங்கள் முதல்ல வெட்டி வேரை வாங்கி வச்சுக்கிறோங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிது, எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயுமே இப்போ கிடைக்கிது.
சும்மா கொஞ்சமாக ஒரு 10 ரூபாய்க்கு வாங்கினாலே போதும். 7 நாட்களுக்கு உங்களுக்கு தாராளமாக. இந்த வெட்டி வேறு ஒரு அகல் விளக்கு, புதிதாக இதற்கென்றே ஒரு அகல் விளக்கை வாங்கி கொள்ளுங்கள். அவ்வளோதான் வந்து இதுக்கு தேவையான பொருட்கள். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் செய்கிறோன்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா வீட்டில் கண்டிப்பாக நீங்கள் வந்து செய்யுங்க. இல்லை கோவிலில் செய்யலாம் அப்படின்னா கோவிலில் போய் நீங்கள் வந்து செய்யலாம். இது வந்து முக்கியமாக பார்க்குறது எப்படி அப்படின்னா, என்ன கிழமை நீங்கள் இப்போ ஆரம்பிக்கிறீங்க, இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தொடர்ந்து வந்து நீங்கள் இதை வந்து செய்யணும். இடையில ஒரு நாள் எங்களால் செய்ய முடியலை அப்படின்னா அதற்கு வந்து நீங்கள் மறுநாள் விட்டுட்டு செய்யலாமா அப்படின்னு கேட்டால் முடியாது. தொடர்ந்து 7 நாட்கள் அந்த என்ன கிழமையில ஆரம்பித்து அந்த கிழமையில வந்து நீங்கள் வந்து முடிக்கணும். ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் வந்து அந்த விரதத்தை வந்து முடிக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு வேளை உணவு எடுத்துக்கொள்ளாமல் விரதமாகவும் இருக்கலாம். அல்ல அப்படி இருக்க முடியாதவர்கள் 3 வேளையும் உணவு எடுத்துக்கொண்டு எளிய உணவுகளை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து இருக்கலாம். காலையிலேயே குளித்து முடித்து விட்டு உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகரை நன்றாக அந்த சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அருகம்புல் வைங்க. அருகம்புல் கிடைக்கல அப்படின்னா வேறு ஏதாவது நீங்கள் வந்து பூக்கள் வந்து வைக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு அந்த அகல் விளக்கில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ரெண்டில் எது உங்ககிட்ட இருக்கோ அதை வந்து நீங்கள் ஊற்றி அந்த விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருங்க. அதுக்கப்புறமா வெட்டி வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெட்டி வேரில் ஒரே ஒரு வேரை எடுத்து நீங்கள் அந்த விளக்கு ஏற்ற திரி, அந்த பஞ்சு திரி தான் ஏற்றணும். ஒரு திரி எடுத்தாலே போதுமானது. அந்த திரியில் இந்த வெட்டி வேரை வந்து அப்படியே சுற்றி கொள்ளுங்கள். ரெண்டையும் சேர்த்து பின்னி அதை வந்து நீங்கள் வந்து திரியாக போட்டு நீங்கள் வந்து தீபம் ஏற்ற வேண்டும். சும்மா ஒரு வேர் எடுத்தாலே போதும். நிறையெல்லாம் எடுத்து நீங்கள் வந்து போடணும் அப்படின்றது கிடையாது. அந்த திரியோடு இந்த வெட்டி வேரை வந்து நன்றாக சுற்றி விட்டு நீங்கள் அதை திரியாக போட்டு அந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. இதை வீட்லேயும் செய்யலாம். கோவிலுக்கு செய்கிறீங்க அப்படின்னா கோவில்லையுமே இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி தீபத்தை வந்து ஏற்றி வச்சுட்டு மனம் மாற பயபக்தியுடன் நீங்கள் வந்து விநாயகரை வந்து வணங்கி இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்கள். அருகம்புல் கிடச்சிச்சு அப்படின்னா வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். 7 நாளுமே அருகம்புல் கிடச்சாலே நீங்கள் வந்து வச்சுருங்க. பிரசாதமாக ஏதாவது கல்கண்டு இந்த மாதிரி எளிமையாக ஏதாவது வச்சிடலாம். கோயிலில் போய் செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக கல்கண்டை அந்த தீபத்துக்கிட்ட வச்சுருங்க, போதும். இவ்வளோ தான் வந்து இந்த பரிகாரம். இதை வந்து நீங்கள் விநாயகரை வந்து முழு மனதுடன் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளையோ ஆசைகளையோ விருப்பத்தையோ சொல்லி இந்த விநாயகர் மகா மந்திரத்தையும் நீங்கள் வந்து சொல்லணும். அந்த மந்திரத்தை இப்போ பார்ப்போம். ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதையே வரவரதா சர்வ ஜனமே வசமானய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரம் வந்து நீங்கள் என்ன வேண்டுதல் வேண்டி இந்த மந்திரத்தை சொன்னாலும் அதை வந்து உங்களுக்கு முழு மனதுடன் அதை வந்து விநாயகர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். விரைவிலேயே நிறைவேற்றி கொடுப்பார். அதனால் இந்த மந்திரம் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நீங்கள் 7 நாட்களும் தீபம் ஏற்றும் பொழுது இந்த மந்திரத்தை நீங்கள் விடாமல் சொல்லி ஏற்றுங்கள். ஒரு 3 முறை கூட இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்கள். என்ன பிரச்சனை அப்படின்றத ஏதாவது ஒரு வேண்டுதலை மட்டும்தான், ஒரு கோரிக்கையை மட்டும்தான் நீங்கள் வந்து வைக்கணும். எல்லா கோரிக்கையும் வைக்கக்கூடாது. தொழிலில் பிரச்சனையா அதுக்காக வேண்டிக்கிறங்க, கல்யாண பிரச்சனையா அதுக்காக வேண்டுங்க, புத்திர பாக்கியம் இல்லையா அதுக்கு மட்டும் வேண்டுங்க. இந்த மாதிரி கடன் பிரச்சனை, பணப்பிரச்சனை, வேலை இல்லை, என்ன பிரச்சனையோ அந்த ஒரு வேண்டுதலை வச்சு தினமும் நீங்கள் வந்து விநாயகர்கிட்ட இந்த பரிகாரத்தை வந்து தீபத்தை ஏற்றி வெட்டி வேரோடு சேர்த்து பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து விநாயகர் வந்து உங்கள் விக்னத்தை தீர்த்து வைப்பார். உங்கள் வேண்டுதலை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.